வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு பேட்டர்ன் மெத்தட்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் அது வருது அப்படின்னு பார்த்துங்க. இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணுங்கள். எனக்கு வந்து ஒரு சில தனிப்பட்ட முறையில் வந்து நமக்கு பேட்டர்ன் வைஸாகவே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் கிடச்சிருக்கு. அது என்னன்றதையும் பார்ப்போம். அதிலே வந்து குறிப்பாக வந்து Suvarna Kerala 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எஸ்கேவோட 28வது ட்ரா போய்ட்டுருக்கு. இந்த 28வது ட்ராவில் நமக்கு இன்றைக்கி ஏதாவது நம்பர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பேட்டர்னில் மேட்ச் ஆகுதா அப்படின்னு தான் பார்ப்போம். ஏன்னா ஏற்கனவே இருக்கப்பட்ட பேட்டர்னே வச்சு கூட நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற கணக்கிலே கொண்டு வரோம். ஆல்மோஸ்ட் நம்ம ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகிற மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம். ஏ போர்டில் ரெண்டு நம்பர், பி போர்டில் ரெண்டு நம்பர். ஆனால் இருந்தாலும் ஒரு சில நம்பர்கள் பேட்டர்ன் வைஸாக ரொம்ப கச்சுன்னு ஃபிட் ஆகிருக்கு. பட் அந்த மாதிரி ஏதாவது ஃபிட் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். நாளைக்கு உங்களுக்கு இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இருக்கான்றதையும் பாருங்கள். சரியா? நம்மளும் ஒரு சில நம்பர்களை மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். அது மாதிரி நம்ம கணக்கு உங்கள் கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கும். சரியா? அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பார்த்தலாம். ஆனால் பெண்டிங் நம்பர் தெரியாமல் நம்ம ஒரு வழியே தெரியாமல் நம்ம பாதையே தெரியாமல் பயணம் பண்ணுறது ரொம்ப தப்பு. அது மாதிரி தான் பெண்டிங் நம்பர் தெரியாமல் விளையாடணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. சரியா? இப்போ எப்படி பாதையே தெரியாமல் எப்படி நீங்கள் ரோட்டில் போவீங்க, அது மாதிரி தான் இதுவும். சரியா? அப்போ அதுமாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 28, பி போர்டில் வந்து ஒரு 13, சி போர்டில் வந்து 29. அதிகமான பெண்டிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு இந்த பேட்டர்னில் நமக்கு ஒன்றாம் நம்பர் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. நம்ம அதுக்கான பேட்டர்ன் இருக்குது, அதையும் நான் சேர்த்து கொடுக்குறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 10, பி போர்டில் வந்து 4, சி போர்டில் வந்து ஒரு 2. இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு தான் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம கணக்கு வருதான்னு பார்ப்போம். அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 96, பி போர்டில் வந்து நமக்கு 2, சி போர்டில் வந்து நமக்கு 0. சரிங்களா? இதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 7. சரிங்களா? இதுவும் நமக்கு மேட்ச் ஆகுது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து 19 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து 15, சி போர்டில் 21. இதில் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுவும் 2 போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது, இது 3 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. சரியா? இது மாதிரி தான் நம்ம கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டுனா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 14, சி போர்டில் வந்து 8. இதுவும் ஆக்சுவலாக 2 போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு எப்படி வருதுன்னு பார்ப்போம் இன்றைக்கி. சரியா? அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 7, சி போர்டில் வந்து நமக்கு 9 நாளாக பெண்டிங். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 8, சி போர்டில் வந்து நமக்கு 2 4. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 15, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 0, சி போர்டில் வந்து நமக்கு 15. சரிங்க? இது மாதிரி தான் நமக்கு வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, நிறையவே வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. உங்கள் கணக்கில் நம்ம மேட்ச் ஆகாதான்றதையும் பாருங்கள். ஏன்னா எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு இப்போ பேட்டர்ன் இல்லாமல் பேட்டர்ன் கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால் ஒரு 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 சிம்பிளான ஒரு மெத்தட்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏ போர்டுக்குன்னு தனியாக நம்பர் எடுக்க வேணாம், பி போர்டுக்குன்னு தனியாக நம்பர் எடுக்க வேணாம். ஏன்னா இதுலேயே வந்து உங்களுக்கு ஏ போர்டு பி போர்டு தான் பேட்டர்னில் மேட்ச் ஆகும். சரி, அந்த மாதிரி A board B board C board வந்து நமக்கு ஃபுல் டிஜிட் கூட நமக்கு மேட்ச் ஆகிறக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி தான் நாம சொல்கிறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிறக்காக தான் சொல்கிறேன். சரியா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை பெண்டிங் நம்பர் கூட நமக்கு மேட்ச் ஆகலாங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். ஏன்னா பெண்டிங் நம்பரே நமக்கு ஏ போர்டுலேயே நமக்கு 28 நாளைக்கு மேலே பெண்டிங் இருக்குது. ஒன்றாம் நம்பர் வந்து அதே மாதிரி சி போர்ட்லேயும் 3 போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. சரி, அது போக மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 96 நாளைக்கு மேலே வந்து ஏ போர்ட்லேயே பெண்டிங் நிற்கிது. அது பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஏழாம் நம்பர் 2 போர்டு இருக்குது, அஞ்சாம் நம்பர் ஆறாம் நம்பர் 2 போர்டு இருக்குது. அதே மாதிரி வந்து எனக்கு ஒன்றாம் நம்பர் 2 போர்டு இருக்குது. இந்த 3 நம்பருமே நமக்கு 2 2 போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. சரி, அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா இன்னும் கூட எக்ஸ்ட்ரா மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இப்போ நமக்கு என்ன நம்பர் வரலாம் அப்படின்னா ஒரு பேட்டர்ன் நம்ம இங்கே பார்க்கலாம். இங்கே ஒரு பேட்டர்ன் பார்க்கலாம். சரிங்களா? இங்கே ஒரு பேட்டர்ன் வந்து நமக்கு 3 3 6 அப்படின்னு கிடைக்கிது இல்லையா? இப்போ இந்த 3 3 6 அப்படின்னு நமக்கு இங்கே ஒரு நம்பர் பாருங்கள், இது வருமா இல்லை இது வருமா அப்படிங்கிற ரெண்டு கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். இங்கே வந்து 3 டைம் வந்து மூணாம் நம்பர் மேட்ச் ஆகி ஒன்று ஒன்றாம் நம்பர் வந்திருக்கு. இங்கே 2 டைம் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகி ஒரு ஆறாம் நம்பர் வந்திருக்கு. அப்போ 6 1 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் ப்ளே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தானே கணக்கு வருது இல்லையா? அப்போ யாருக்காச்சும் சி போர்டில் ஆறாம் நம்பர் அல்லது ஒன்றாம் நம்பருக்கான சோர்ஸ் யாருக்காச்சும் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் மெயினாக பார்த்துங்க. ஆறாம் நம்பர் ப்ளஸ் ஒன்றாம் நம்பர், ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குது, ப்ளஸ் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் ஒன்றாம் நம்பர் அதிகமாக, ஒன்றாம் நம்பர் தான் அதிகமாக வந்து கிட்டத்தட்ட 29 நாளைக்கு மேலே எங்கே பெண்டிங்கில் இருக்குது, சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது ஒன்றாம் நம்பர். சரியா? பட் அதுக்கான வாய்ப்புகள் நம்ம கொடுப்போமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த ட்ராவில் கொடுக்கலாம், வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஒன்றா அல்லது ஆறா இந்த ரெண்டு நம்பர் ஏதாவது ஒன்று நீங்கள் சி போர்டில் சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா 3 3 1 நடலாம், இல்லை 3 3 6 நடலாம். இங்கே வந்து மேலே ஒரு நம்பர் கம்மியாக இருக்குன்னு வச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி மெத்தேட மூணாம் நம்பருக்கு அப்புறம் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் ஆடுறாங்களா, இல்லை மூணாம் நம்பருக்கு அப்புறம் ஆறாம் நம்பர் ஆடுறாங்களா அப்படிங்கிற அந்த கணக்கு வந்துடும் இல்லையா? அப்போ 3 3 6 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ நம்ம கணக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 ஒன்றாம் நம்பர் வைக்கலாம் அல்லது ஆறாம் நம்பர் வைக்கலாம். இந்த ரெண்டு நம்பர் ஏதாவது உங்களுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கான்னு பாருங்கள். நம்ம என்ன கொடுக்குறோன்னா, இப்போ புரிகிற மாதிரி உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம புதுசாக ஒரு நம்பரை கொண்டு வந்து கொடுக்கவே கிடையாது. நம்ம கொடுக்குறது முழுக்க முழுக்க பேட்டர்னில் என்ன ஆடப்பட்டிருக்கோ அந்த நம்பரை தான் நம்ம பேசாக கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே இல்லை. சரியா? வேறு எந்த நம்பரும் நம்ம எக்ஸ்ட்ராவாக வந்து திணிக்க கிடையாது, உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ண கிடையாது. முழுக்க நம்ம என்ன சொல்கிறோம்னா, பெண்டிங் சார்ட்டில் இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க அப்படிங்கிறது. அதாவது சார்ட்டில் இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது, இந்த சார்ட்டை வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க அப்படிங்கிறத நம்முடைய நோக்கமாக இருக்குது. சரியா? பட் அந்த மாதிரி 3 3 1 3 3 6 அப்படிங்கிற நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு ஏதாவது ஒரு நம்பர் மேட்ச் ஆனால் கூட வேண்டாம் நான் சொல்ல போகிறேன், இல்லை தானே வின்னிங் வந்து வாங்கிக்க தானே போகிறோம், அதுதான் சொல்கிறேன். சரியா? இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்கிறேன். சரியா? வேறு ஒன்றுமே கிடையாது, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரெண்டு நம்பருமே நம்ம சி போர்டில் கொண்டு வந்துட்டோம். சரியா? அப்போ பி போர்டில் என்ன வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, எனக்கு வந்து பி போர்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் வருது, 0 5 வருதா பாருங்க, 0 5 8ன்னு வருதா? இப்போ இந்த மாதிரி எட்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது 0 5 8 அப்படிங்கிற நம்பர் ஏற்கனவே மேட்ச் ஆகிருக்கு. பட் அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துங்க. அதுவும் கொஞ்சம் நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ 8ஆம் நம்பருக்கான சோர்ஸை நம்ம பி போர்டில் கொடுக்கலாம் அப்படிங்கிற கணக்கு. ஏன்னா 8ஆம் நம்பரும் பி போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்டிங் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி போர்டில் 8ஆம் நம்பர் பெண்டிங் நம்பராக இல்லை, ஒரு 7 நாள் தான் பெண்டிங். ஆனால் பேட்டர்ன் சூப்பராக செட் ஆகுது, சூப்பராக பேட்டர்னில் வந்து உட்காருது. அது மாதிரி அது வந்துச்சுன்னா பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் 0 5 8 அப்படிங்கிற நம்பரை கொஞ்சம் மேட்ச் பண்ணலாம், சூப்பராக வரும் அதுலேருந்து. சரியா? அப்போ 5ஆம் நம்பர் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு 5க்கு 8 அப்படிங்கிற நம்பர் நம்ம எப்போயுமே கொடுக்கக்கூடிய நம்பர்லேயே 5க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி எது மேட்சாக இருக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். மேலே வந்து 0 5 8 இருக்குது, கீழே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்தாங்க 6 5 8 இருக்குது. இப்படி கூட கீழேருந்து மேலே கூட நமக்கு செட் பண்ணுவாங்க, அப்படி கூட செட் பண்ணுவாங்க, அப்படி வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து நமக்கு 5க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுது. அப்போ அது மாதிரி வருதான்னு பாருங்கள். சரியா? இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படி தான் ஆடுறாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ஆனால் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்குலேயும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரியா? அதே மாதிரி நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ப்ளஸ் வந்து நமக்கு 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிற கணக்குக்கு வந்துட்டோம். சரியா? இப்போ நம்ம இதில் வந்து என்னென்ன பண்ணியிருக்கோம்னா 1ஆம் நம்பர் எடுத்திருக்கோம், 6ஆம் நம்பர் எடுத்திருக்கோம், ப்ளஸ் 8ஆம் நம்பர் எடுத்திருக்கோம் இல்லையா? இந்த ரெண்டு நம்பருக்கான ஷார்ட்ஸ் எடுத்துகிட்டு இப்போ வந்து எடுத்துட்டோம். இப்போ நீ ஏ போர்டில் என்ன சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்கங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா மேலே வந்து இங்கே வந்து ஒரு நம்பர் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரும். 4க்கு 4ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 2 நம்பருக்கான சான்ஸ் இருக்கும். அதில் வந்து பர்டிகுலராக நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 2ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கணும். அதே மாதிரி 9ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கணும், சரி 7ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கணும். இந்த ரெண்டு நம்பருமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் கிடைக்கிது. காரணம் என்னென்னா 2ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர் 4ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர் 2ஆம் நம்பர். சரிங்களா? அந்த மாதிரி 2ஆம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு நீங்கள் எடுத்துங்க. 2ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்கிறோம். யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏன் இது பேட்டர்னில் இல்லையானா பேட்டர்னில் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கீழேருந்து மேலே தான் நம்ம கொண்டு வரமே தவிர மேலேருந்து கீழே இல்லை. அப்போ நமக்கு 4க்கு 2 அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். 4ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் 2ஆம் நம்பர் வந்து நமக்கு இங்கே மேட்ச் ஆயிரும். அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நமக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் நம்ம என்ன சொன்னால் 2ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் ஏதாவது ஏ போர்டில் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஏ போர்டில் தான் 2ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஏன்னா மேக்ஸிமம் வந்து நமக்கு இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்குமே நமக்கு 2க்கு 4க்கு 2ங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மேலேருந்து கீழே இங்கே பாருங்கள், இப்படி கூட நம்ம பார்த்துக்கலாமே. பாருங்கள், 4க்கு 2, 2க்கு 4 ஆடிட்டாங்க. 2க்கு 4 ஆடினா 4க்கு 2ங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும். அதை கனெக்ட் பண்ணி தான் 2ஆம் நம்பருக்கு உங்களுக்கு 4ஆம் நம்பருக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள் அப்படின்னு கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரியா? நான் அது பார்ப்பேன். நான் என்ன நினைக்கிறேன்னா 4 2 4 2. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோன்னா 5 4 2ன்னு எதிர்பார்க்கலாம். அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே வந்து மேலே வந்து பாருங்கள், இப்போ எப்படி இருக்காங்க, 4 5 3ன்னு கொடுத்துருக்காங்க. அதே நம்பரை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி 2ன்னு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். எங்களுக்கு இது ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுக்கலாம். அது போக ப்ளஸ் ஏழாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மாதிரி 4க்கு 7ன்னு மேட்ச் ஆகலாம். ஏன்னா இது ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் ஏழாம் நம்பர் வரும் இல்லையா, அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் பேட்டர்னில் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சும். ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணலாம். இல்லைங்க எனக்கு இப்படி தாங்க இருக்குது அப்படின்னு நினச்சா எடுக்கலாம். உங்களுக்கு எது நம்ம பேட்டர்னில் கொடுக்க நம்பர் மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும்.